இளவரசர் நிசம்பசூதனி கோயிலுக்கு வரப்போறாருன்னு கேள்விப்பட்ட தேவரடியார்கள் எல்லாம் இளவரசரை பார்ப்பதற்காக, அவரை வேடிக்கை பார்ப்பதற்காக நிசம்பசூதனி கோயிலுக்கு கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. தேவரடியார்களோட இருப்பிடத்தில் ஆறு ஏழு நடனமாதர்களே இருக்கிறாங்க. மற்ற எல்லோரும் விரைவாகவும் வேகத்தோடும் நிசம்பசூதனி கோயிலை நோக்கி போகிறாங்க. அவர்கள் போவதை பார்த்துவிட்டு அடிமை வீரர்களும் சாளுக்கிய தேசத்து வீரர்களும் மெல்ல அவர்கள் பின்னையே நடந்து போகிறாங்க. அவர்கள் தஞ்சை நகர இரண்டு புறமும் பார்த்துவிட்டு நிசம்பசூதனி என்றால் என்ன என்று ஒருவரையொருவர் கேட்டுக்கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அது மிக உக்கிரமான தெய்வம், தஞ்சையின் எல்லை காளி, ராஜேந்திரர் விரும்பி வணங்குகின்ற கொற்றவை என்று தஞ்சை வாசி ஒருவர் சொல்ல அவர்கள் கேட்டுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ராஜராஜ சோழர் வருகின்ற எக்காலம் மிக அருகில கேட்குது. அடிமை வீரர்கள் தேவரடியார்களோடு போவதா அல்லது அங்கேயே நிற்பதா என்று திகைக்கிறாங்க, தவிக்கிறாங்க. வேகமாக தேவரடியார்களோட கூட்டத்துக்கு பின்னாடி போய் நின்றுக்கிறாங்க. கோயிலுக்காக நிர்ணயிக்கப்பட்ட அந்த அடிமை வீரர்களோட கூரை கொட்டகையும் விரிச்சோடி கிடக்குது. மன்னரோட மெய்க்காவல் வீரர்கள் உள்ளே வராங்க. சட்டென்று திகைத்து போறாங்க. எங்க எவரையுமே காணோம் என்று குதிரைகளை விரட்டி நாலாபுரமும் தேடுறாங்க. சிற்பிகளை நோக்கி வராங்க. ராஜராஜ பெருந்தச்சர் எழுந்து நிற்கவே குதிரையில் இருந்த வீரன் கீழே குதிக்கிறான். கை கூப்பி வணங்குறான். அடிமை வீரர்கள் எவரையும் காணோமே, எங்கே போய்விட்டார்கள்? எங்கே போயிருப்பார்கள் என்று நினைக்கிறாய்? தேவரடியார்கள் எல்லோரும் நிசம்பசூதனி கோயிலுக்கு போக அவர்களும் தேவரடியார்களை பின்தொடர்ந்து போனார்கள். யார் போக சொன்னது? யார் இருக்க சொன்னார்கள்? அவர்கள் இங்கேயே இருக்கும்படி யாராவது கட்டளையிட்டிருக்கிறீர்களா? இல்லையே. எங்கு வேண்டுமானாலும் போகலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம் என்று தானே அவர்களுக்கு இடம் அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள். தேவரடியார்கள் எல்லாம் மாட்டு வண்டியில் ஏறி நீண்ட கொம்புகளை கையில் பிடித்து கொண்டு உல்லாசமாக போக அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டு இவர்களும் போய்விட்டார்கள். பாவம், குடும்பத்தை விட்டு வெகு தூரம் இருக்கிறவர்கள். தேவரடியார்கள் பின்னால் அவர்கள் போனதில் எந்த தவறும் இல்லை என்று நினைக்கிறேன். ராஜராஜ பெருந்தச்சர் பேச மற்ற சிற்பிகள் தலையாட்டுறாங்க. சிலர் மெல்லியதாக சிரிக்கிறாங்க. அப்படியானால் தேவரடியார்களும் இல்லையா? இன்னொரு வீரன் கேட்கிறான். இங்கு நின்று கேட்பதில் என்ன பயன்? போய் அங்கே தேடிப்பார் என்று தேவரடியார்கள் இருக்கும் குடியிருப்பை காட்டுறார். ஒரு படை வேகமாக குதிரை ஏறி அங்கு போகுது. எக்காலம் மிக அருகில் கேட்குது. கொடிகள் உள்ளே நுழையுது. யானைகள் அசைந்து வருது. கட்டியக்காரர்கள் மிகப்பெரிய விருத உரத்து சொல்லிக்கொண்டே உள்ளே வராங்க. எல்லோர் முகத்திலும் திகைப்பு இருக்கு. எங்கே ஒரு அடிமை வீரனை கூட காணோம் என்ற பரபரப்பு இருக்கு. அங்கு நின்ற அரசரை பார்க்கிறாங்க. அரசர் சிறு தேர்ல வந்து அந்த பெரும் ஓலை குடிசை எதிரே நிற்கிறார். திரும்பி பார்க்கிறார். ஓலை கொட்டகை காலியாக இருக்கு. எங்கே வீரர்கள் என்று கேட்கிற அவர் படையிலிருந்த ஒருவன் ஓடி வந்து அவர் காதோறும் சொல்றான். அரசருடைய முகம் மெல்ல கருக்குது. பஞ்சவன் மாதேவி அரசரையே வெறித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசருடைய தேர் சட்டென்று வேகமாக திரும்புது. திரும்பிய வேகத்துல ஒரு கோபம் இருக்கு. மெல்ல அந்த குதிரை சிற்பிகள் இருக்கும் இடம் நோக்கி ஓடி வருது. பஞ்சவன் மாதேவி அரசர் காதலை ஏதோ சொல்றாங்க. அரசர் தலையாட்டி கேட்டுக்கொண்டு பிறகு சட்டென்று முகத்தை மலர்ச்சியாக வச்சுக்கிறார். ஓடுகின்ற தேர்லிருந்து தாவி இறங்குறார். பஞ்சவன் மாதேவி குதிரையை கடிவாளம் இழுத்து நிறுத்துறாங்க. நடந்து சிற்பிகளுடைய கொட்டகைக்குள்ள அரசர் நுழையிறார். எங்கே ராஜராஜ பெருந்தச்சர் என்று கேட்க ராஜராஜ பெருந்தச்சர் முன்னே வர இரண்டு கைகளையும் விரித்து அவரை நோக்கி அரசர் வரார். ராஜராஜ பெருந்தச்சர் சில அடிகள் ஓடிப்போய் அரசருடைய காலில் பணிய அவரை தூக்கி நிறுத்தி இருக்க தழுவி கொள்றார் ராஜராஜர். மாமன்னர் ஸ்ரீ ராஜராஜர் வாழ்க, உடையார் ஸ்ரீ ராஜராஜர் வாழ்க என்ற கோஷங்கள் கூரை கொட்டகையை பிளக்குது. குழந்தைகள் கூத்தாடுறாங்க. எக்காலமும் சிறுவரையும் உரத்து முழங்க அதற்கு இளைஞர்களும் சிறுவர்களும் நடனமாடுறாங்க. பெண்கள் குலவையிடுறாங்க. காப்பு கட்டி கொண்ட இளைஞர்கள் பூர்ண கலசத்தை கொண்டு வந்து அரசரிடம் கொடுக்கறாங்க. அரசர் அந்த பூர்ண கலசத்தின் மீது பொற்காசுகளை வைக்கிறார். அந்த காசுகளை முதிய பெண்கள் பொறுக்கி எடுத்துக்கொண்டு ஒரு முடிச்சாக்கி ராஜராஜ பெருந்தச்சரிடம் ஒப்படைக்கிறாங்க. இளவரசர் இங்கே வரப்போகிறார். அவருக்கு எவ்விதமாக கோயில் நாம் கட்டப்போகிறோம் என்பதை நீங்கள் விளக்கியாக வேண்டும். எத்தனை ஏற்பாடெல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை சொல்லியாக வேண்டும். இங்கு நன்கு பேசக்கூடிய வாலிபர்களை முன்னால் நிற்க வைத்து இளவரசருடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும்படி பணித்து விடுங்கள். ஏன் நானே சொல்கிறேனே. ராஜராஜ பெருந்தச்சர் சொல்ல அரசர் கை உயர்த்துறார். சட்டென்று பெருந்தச்சரோட முகம் மாறுது. ஏன் நான் சொன்னால் தவறா மன்னரே? காதோரம் மிருதுவாக ராஜராஜரிடம் கேட்கிறார். நீ பெருந்தச்சன், ராஜராஜ பெருந்தச்சன், மிகப்பெரிய கோவில் கட்டுவதற்காக உன்னை தயார் செய்து கொள். நீ யார் கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இல்லை. உனக்காக உன்னுடைய மக்கள் பதில் சொல்வார்கள். எங்கும் எதிலும் எப்பொழுதும் தாழ்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. ஏன் என்னை கூட நீ மண்டியிட்டு வணங்க வேண்டிய அவசியமில்லை. என் கால் தொட்டு இனி ஒருபொழுதும் வணங்காதே. நீ எம்பெருமான் சிவன் வேலை செய்கிறவன், சிவனுக்காக விமானம் கட்டுபவன், நீ என்னிலும் உயர்ந்தவன். எனவே நாம் பார்க்கும் பொழுது தழுவி கொண்டால் போதும். அரசருடைய அந்த பேச்சில் கோபம் இருக்கு. இளவரசரை நீ வணங்க வேண்டாம் என்ற கட்டளை மறைமுகமாக இருக்கு. ராஜராஜ பெருந்தச்சர் கவலையோடு சுற்றியுள்ள சிற்பிகளை பார்க்கிறார். சிற்பிகள் தங்களுக்குள்ள பார்த்து கொள்றாங்க. எந்த மரியாதையும் கேட்டு வரக்கூடாது, தானாக வர வேண்டும். நீங்கள் என்னை மிக பெரியதாக மதிக்கிறீர்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. இந்த மரியாதை எனக்கு போதும். எவரையும் ராஜராஜ பெருந்தச்சன் வணங்க வேண்டாம், அவன் படைப்பு பிரம்மா என்று சொன்ன வார்த்தை போதும். நானும் காப்பு கட்டி கொண்ட இந்த சிற்பிகளும் இனி இறைவனை தவிர வேறு எந்த மனிதர்களையும் எக்காலத்திலும் வணங்க மாட்டோம். நீங்கள் கொடுத்த இந்த மரியாதையை மிக பணிவாக காப்பாற்றுவோம் என்று ராஜராஜ பெருந்தச்சர் சொல்ல ராஜராஜ சோழர் கை கூப்புறார். கூட்டம் மறுபடியும் குலவையிடுது. ராஜராஜ சோழர் சமிக்கை செய்ய எக்காலமும் சிறுபறையும் மறுபடியும் முழங்குது. ஒரு சந்தோஷம் சிற்பிகளின் கூட்டத்துக்குள்ள அலையலையா பரவுது. தொலைவே தளிச்சேரியில நின்றுகிட்டு இருந்த ஆறு தேவரடியார்களும் மிரண்டு போய் என்ன நடக்கிறது அங்கே, எதற்காக இத்தனை குதூகலம் என்று பார்க்கறாங்க. பூர்ண கலசம் வைத்துக் கொண்டு அரசர் அங்கு வந்தால் வரவேற்பதற்காக தயாராக இருக்காங்க. அரசர் மறுபடியும் சிறுதேர் ஏறுறார். இன்னொரு தேர்ல ராஜராஜ பெருந்தச்சரை ஏற சொல்றார். மற்ற சிற்பிகளை குதிரையில வர சொல்றார். அந்த படை மெல்ல நடந்து சிற்பிகளின் குடும்பத்தாரை உற்று பார்த்தபடி தேவரடியார்கள் இருக்கின்ற இல்லம் நோக்கி போகுது. தேவரடியார்கள் ஆறு பேரும் நடனமாடி அரசரை வரவேற்கிறாங்க. ஒருவர் பூர்ண கும்பம் கொடுக்க அரசர் அதை தொட்டு கண்ணுல ஒற்றிக்கொள்றார்.
தேவரடியார்கள் வந்துவிட்டதாக தகவல் வந்ததே, எங்கிருக்கிறார்கள் எல்லோரும்? வீட்டிற்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்களா? மிகுந்த களைப்பா? அரசர் கேட்க அந்த கேள்வியில கேலி இருக்கு. அந்த கேலியை புரிந்த ஒரு தலைக்கோழி மிரள்றா. இல்லை மன்னா, இளவரசர் ராஜேந்திர சோழர் நிசம்பசூதனி கோயிலுக்கு வருவதாக தகவல் தெரிந்து எல்லோரும் அங்கு போயிருக்கிறார்கள். இளவரசர் தேவரடியார்களை அங்கு வர சொன்னாரா? இல்லை அரசே, இவர்கள்தான் போயிருக்கிறார்கள். அழகும் இளமையும் நிரம்பிய இருநூற்று சொச்சம் தேவரடியார்கள் ஒரு இடம் நோக்கி போவதென்றால் பாதுகாப்பு வேண்டாமா? பாதுகாப்புக்கு யார் போயிருக்கிறார்கள்? பாதுகாப்பிற்கு அடிமையாக வந்த வீரர்கள் போயிருக்கிறார்கள். அப்படியா? அடிமை வீரர்களா தேவரடியார்களுக்கு பாதுகாப்பு? நாம் அப்படி நியமிக்கவில்லையே. கேள்வி கேட்டபடி பஞ்சவன்மாதேவியை நோக்கி அரசர் கவலையோடு பார்க்கிறார். இல்லை, அடிமை வீரர்கள் தாங்களாக தேவரடியார்களை பின்தொடர்ந்து போயிருக்கிறார்கள். இது ஆபத்தல்லவா? எவரேனும் ஏதேனும் செய்துவிட்டால் அது அவமானம் அல்லவா? காவல் இல்லாமல் தேவரடியார்கள் போகலாமா? ஏன் அவர்களுக்கு இதெல்லாம் சொல்லித் தரவில்லை? யார் இங்கு தலைமை ஏற்பது? சாவூர் பரஞ்சோதி தானே. சாவூர் பரஞ்சோதியை கூப்பிடு. பரஞ்சோதி இன்னும் பதவி ஏற்கவில்லை. பரஞ்சோதி ஊருக்கு போயிருக்கிறார். எங்களிடம் சொல்லிவிட்டு தான் போயிருக்கிறார். அதுதானே பார்த்தேன். சாவூர் பரஞ்சோதி இங்கு இருந்தால் இப்படி தொந்தரவு நடக்காது. பரஞ்சோதி வரும் வரை இங்கு யாரேனும் காவல் இருக்க வேண்டும். ஒரு உபசேனாதிபதியை இங்கு காவலுக்கு வை. உபசேனாதிபதியிடம் சொல்லிவிட்டுத்தான் தேவரடியார்கள் முன்னோ பின்னோ நடக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுவிடு. பஞ்சவன் மாதேவியை நோக்கி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கட்டளையிட பஞ்சவன் மாதேவி சரியென்று சொல்லி வேதனையில உதற கடிக்கிறாங்க. பிரம்மராயர் குதிரையில வேகமாக பின்தொடர்ந்து வருவது தெரியுது. அவர் குதிரையில இருந்தபடியே சுற்றுமுற்றும் பார்த்துக்கிட்டே அரசருக்கு அருகே வரார். இளவரசர் தஞ்சைக்கு அருகே உள்ள கருதட்டான்குடிக்கு வந்துவிட்டார். அதற்குள் நுழையாது அந்த வாசலில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார் என்று காதோறும் பதில் சொல்றார் பிரம்மராயர். சரி, நீங்களும் பஞ்சவன்மாதேவியும் போய் அவனை அழைத்து வாருங்கள். என்னோடு பேசிக்கொண்டே பஞ்சவன்மாதேவி இவ்வளவு தொலைவு வந்துவிட்டாள். அதுவும் நல்லதாய் போயிற்று. இங்கு என்ன நடக்கிறது என்பதை பஞ்சவன்மாதேவியும் தெரிந்து கொண்டது எனக்கு சந்தோஷம். ஏன், என்ன நடந்தது? போகும்போது பஞ்சவன்மாதேவி உங்களுக்கு சொல்வார். இளவரசர் எங்கு போக விருப்பப்பட்டாலும் அங்கு போய்விட்டு பிறகு கடைசியாக இந்த இடத்திற்கு அழைத்து வாருங்கள். நான் சிற்பிகளுக்கு நடுவே அமர்ந்திருப்பேன் என்று மன்னர் சொல்ல பஞ்சவன்மாதேவி தேரிலிருந்து இறங்கி குதிரையில ஏறுறாங்க. அவங்களும் பிரம்மராயரும் குதிரையை கோட்டை வாசலை நோக்கி செலுத்துறாங்க. அவர்களை சுற்றி மூன்று குதிரை வீரர்கள் பின்தொடர்றாங்க. மன்னர் சிற்பிகளின் இடம் நோக்கி வரார். ராஜராஜ சோழர் சிற்பிகளுக்கு நடுவே வந்து அமர்றார். பஞ்சவன் மாதேவியும் பிரம்மராயரும் மறுபடியும் இளவரசரை சந்திக்க முன்னாடி போகிறாங்க. இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.